ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வீடுகள் மையவாடி அல்ல. உங்களோட வீடுகள் மையவாடி அல்ல. வீடுண்டா குர்ஆன் ஓதணும், மையவாடி என ஓதுற இடம் அல்ல. லா தஜ்அலு புயூத்தக்கும் மகாபிர், உங்களுடைய வீடுகளை கபறுகளாக மாற்றாதீர்கள், வீட்டுல ஓதுங்கன்றாங்க. எனவே சகோதரர்களே, ஷைத்தானை விரட்டுறதுக்கு முதலாவது வேலை வீட்டுல சூரத்துல் பக்கரா ஓதும். இப்ப நிம்மதி இல்லை, வீட்டுக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை, வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தாலும் கோபம் வருது, இப்படின்னு நிலைமைகள் இருக்குமாக இருந்தால் நாங்க சூரத்துல் பக்கரா ஓதும். இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இக்ராஉ சூரத்துல் பக்கரா, சூரத்துல் பக்கரா ஓதுங்க, ஃபஇன்ன அஹ்தஹா பரக்கா, அந்த சூரத்துல் பக்கராவை நீங்க வாழ்க்கையில் எடுத்துக்கொள்றதுல பரக்கத் இருக்கு, இதை ஓதுங்க. ஓதுறதுல உங்களுக்கு வாழ்க்கையில பரக்கத் இருக்குது. வத்தருக்குஹா ஹஸ்ரா, ஓதுறதை விட்டீங்கன்னா கை சேதம் இருக்குது. சூரத்துல் பக்கரா ஓதுங்க, ஓதினா பரக்கத் கிடைக்கும், ஓதுறதை விட்டீங்கன்னா கை சேதம் இருக்கிறது அப்படின்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருது, மன் கராபில் ஆயத்தைனி மின் ஆஹிரி சூரத்தில் பக்கரா, யார் சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி இரண்டு வசனங்களை மோதுகிறார்களோ, ஃபீ லைல ஃபீ லைலத்தின் ஒரு இரவில், கஃபத்தாஹு, அந்த நைட்ல அவருக்கு அந்த ரெண்டு வசனமும் போதும் பாதுகாப்புக்கு. ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்தி. இதை நாங்க தூங்குறதுக்கு முன்னால ஓதணும். எங்கட பிள்ளைகளுக்கு அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா மட்டும் தான் நாங்க சொல்லிக் கொடுக்குறோம். தூங்குறதுக்கு முன்னால் ஓதுற துவா அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா எல்லாருக்கும் தெரியும், ஓகே சந்தோஷம். இதையும் சொல்லிக் கொடுங்க. சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி ரெண்டு வசனங்கள் சிம்பிளாக பாடமாக்கிடலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்து ஓத சொல்லுங்க, அதுக்கப்புறம் பிள்ளைகள் மரணமாகிக் கொள்வாங்க. ஆமன ரசூல் ஓதிட்டு படுங்க. ரசூல் சொல்றாங்க, ஃபீ லைலத்தின், அந்த இரவிலே சூரத்துல் பக்கராவினுடைய இரண்டு வசனங்களை யார் ஓதுகிறார்களோ அவருக்கு அது போதுமானது அப்படின்றாங்க. எனவே சகோதரர்களே, இப்ப ஷைத்தானை விரட்டுறதுக்கு முதலாவது வேலை என்ன? சூரத்துல் பக்கரா ஓதணும். நான் ஓதுறது, மனைவிக்கு ஓத சொல்றது, அல்லது எல்லாரும் சேர்ந்து ஓதுறது. நீங்க இந்த ஜூஸ் ஓதுங்க, நான் செகண்ட் ஜூஸ் ஓதுறேன். கிட்டத்தட்ட ரெண்டரை ஜூஸ் வருதா இல்லையா? அலிஃப்லாம் மீம் அதுல வருது, சூரத்துல் பக்கரா ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது ஜூஸ் சயக்கூலு, மூணாவது தில்கர் ருசூலுல ஹாஃப் வரைக்கும் வருது. கிட்டத்தட்ட ரெண்டரை ஜூஸ், இருநூத்தி எண்பத்தி ஆறு வசனங்கள் ஓதுங்க. நீங்க சரியா உட்கார்ந்து ஓதுனீங்கன்னா ஒரு நாளையில one and half an hour ஓதி முடிச்சிடலாம். மெல்ல மெல்ல ஓதினா டூ ஹவர்ல ஓதி ஓதி முடிச்சிடலாம். காலையில தொடங்கினீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் ஓதலாம். டைம் கிடைக்கிற மாதிரி ஓதுங்க, ஷைத்தான் விரண்டு ஓடுவான். அப்ப ஷைத்தானை விரட்டுறதுக்கு முதலாவது வழி சூரத்துல் பக்கராவை ஓதுறது.